சொல்லு, உன் பேர் சொல்லு.
I, I am S. Shalini. I am a third standard.
Third. ஆ, சொல்லு.
பாவக்காய் இருபத்தஞ்சு ரூபா.
ஆ.
முள்ளங்கி நாற்பது ரூபா. இது சொரக்காய் பத்து ரூபா. கேரட்டு தொண்ணூறு ரூபா. வெங்காயம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. தக்காளி ஐம்பது ரூபா. வெண்டைக்காய் பதினெட்டு ரூபா. கே- உருளைக்கிழங்கு முப்பத்தி ஏழு ரூபா.
முப்பத்தேழு ரூபா. தேர்டு. சொல்லு. My name is.
My name is Varshini. Third third standard.
என்ன கடை வச்சுருக்கீங்க?
பொம்மை கடை.
ஆ.
பூனைக்குட்டி முந்நூற்றி இருபது ரூபா.
ஆ.
புலிக்குட்டி இரநூறுவா. மான் பொம்மை இரநூத்தி இருபது ரூபா. நாய்க்குட்டி பொம்மை ஐம்பது ரூபா. யானை பொ யானைக்குட்டி பொம்மை எண்பத்தி ஆறு ரூபா. கோழி குஞ்சு பொம்மை இருபத்தி அஞ்சு ரூபா. கரடி பொம்மை நூற்றி ஐம்பது ரூபா. குரங்கு பொம்மை ஐநூற்றி அறுபது ரூபா. மான் பொம்மை எண்பது ரூபா. யானை யானை பொம்மை அறுநூத்தி தொண்ணூறு ரூபா. கோழி குஞ்சு எழுநூத்தி நாப் எழுநூத்தி
எழுபத் எழுபத்தி நாலு.
நாலு நாலு ரூபா. நாய்க்குட்டி அறுபது ரூபா.
Very good. My name is.
My name is K Marthan.
என்ன கடை வச்சுருக்கீங்க? என்ன கடை வச்சுருக்கீங்க? ஜவுளி கடை.
ஜவுளி கடை.
சொல்லு, விலை சொல்லு. கவுனு சொல்லு, இந்த கவுனு.
கவுனு இரநூத்தி எழுபது ரூபா.
ஆ.
ச- சட்டை நூ நூற்றி முப்பது ரூபா. டி ஷர்ட்டு முப்பது ரூபா. எல்லோ எல்லோ கவுனு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா.
ட்ரௌசர்?
ட்ரௌசர் அறுபத்தஞ்சு ரூபா. கிரீன் கவுனு தொண்ணூறு ரூபா. பேண்ட்டு நூற்றி இருபத்தி மூணு ரூபா. ஆரஞ்சு கவுனு முந்நூற்றி பத்து ரூபா.
Very good. ஆ, சொல்லு மணி, எத்தனை படிக்கிற?
Three standard.
தேர்டுங்கிற, அப்புறம் த்ரீ த்ரீயா?
Third standard.
ஆ.
பழங்கள் கடை.
ஆ.
ஆரஞ்சு அறுபத்தஞ்சு ரூபா.
ம்.
மாதுளை பழம்
நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா. திராட்சை ஐம்பத்தி அஞ்சு ரூபா.
பேரிக்காய்?
பேரிக்காய் முப்பத்தஞ்சு ரூபா. பலாப்பழம் முந்நூறு ரூபா.
அன்னாச்சி பழம் முப்பது ரூபாய். மாம்பழம் எண்பது ரூபாய். ஆப்பிள் நூற்றி இருபது ரூபாய். சீதாப்பழம் எழுபது ரூபாய்.
சீதாப்பழம் Very good. Mugilesh, Mugilesh.
சொல்லுடா. பத்து ரூபாய். இருபது ரூபாய்.
இருபது ரூபாய்.
ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபாய்.
அம்மா ரவி. இரநூறுபா. நூறு ரூபா. ஐநூறு ரூபாய்.
மூணு.
இரநூறு ரூபாய்.
இரநூறு ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்.